அன்புக்குரிய எனதருமை கண்மணிகளே, அந்த ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு ஹால் டிக்கெட் ஜென்ரேட் ஆகியிருந்தாலும் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ண தெரியாதால ஒரு சில பேர் எனக்கு தொடர்பு கொண்டுட்டே இருக்கீங்க. இப்போ நீங்கள் ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் பதிவு செய்ய போகிறேன். நீங்கள் லாகின் பண்ண உடனே உங்கள் பேஜ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், இது மாதிரி வந்து உங்கள் பேஜில் வந்து லாகின் பண்ண உடனே மேலே இருந்து ஒரு த்ரீ ஐக்கான் பட்டன் இருக்கும். அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டவுன்லோடு ஹால் டிக்கெட் அப்படின்னு கீழே வரும், கடைசியாக கீழே வரும். ஸோ அந்த கடைசியாக கீழே வந்து இடத்துல போயிட்டு நீங்கள் மறுபடியும் டச் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு மேலே வந்து ஓப்பன் ஆகாத மாதிரியே தெரியும். இந்த இதில் ஒரு சின்ன ஃபிக்ஸ் இருக்குது, அது நாளைக்கு இஷ்யூ பண்ணி போட்டுருவாங்க. நெக்ஸ்ட் எக்ஸாமில் அது நமக்கு இருக்காது. அதை சிஸ்டமில் டெஸ்க்டாப்பில் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு, லேப்டாப்பில் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு அந்த எந்த இஷ்யூ இருக்காது. பட் இதில் நம்ம மொபைலில் பண்ணுறவங்களுக்கு என்னென்னா, இது மாதிரி உங்கள் ஸ்க்ரீன் வந்து இது மாதிரி தெரியும், பின்னாடி ஓப்பன் ஆகிடுது, மேலே வந்து ஒரு பெருக்கல் குறி இருக்குது. அதை போய் நீங்கள் டச் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த பெருக்கல் குறியை போய் இன்ட்டு அப்படி அடிச்சிங்கன்னு சொன்னாக்கா அந்த இன்ட்டு போச்சுன்னா பேக்ரவுண்டில் அந்த ஒயிட் ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த டவுன்லோட் ஹால் டிக்கெட் கொடுக்குறீங்க, மேலே வந்து அந்த இன்ட்டு மார்க் இருக்குது பாருங்கள், ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு. அப்போ ஓப்பன் ஆன உடனே என்னென்னா அந்த எக்ஸாமோட பேர் என்ன, எந்த கிளாஸ் ரூம் நடக்குது, எங்கே வென்யூ ஆஃப் எக்ஸாமினேஷன் என்ன அப்படின்னு எல்லா டீட்டெயிலும் அங்கே இருக்குது. யார் யாரெல்லாம் கரெக்டாக பே பண்ணிக்கோ அவங்க அத்தனை பேருக்கு அங்கே டீட்டெயில் இருக்கும். இப்போ ஆக்ஷன் பட்டன் இருக்கு இல்லையா, அதை போய் டவுன்லோட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னாக்கா டவுன்லோட், நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி காமிச்சேன் உங்களுக்கு, இன்னொரு முறை டவுன்லோட் பண்ணிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. செகண்ட் டைம் டவுன்லோட் ஆகுது. ஸோ இது மாதிரி பண்ணுச்சுனாக்கா உங்களுக்கு ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட் கொண்டு வந்துடலாம். எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்கம்மா. எல்லாரும் கரெக்டாக டவுன்லோட் பண்ணி உங்கள் ஃபோல்டரில் வச்சுக்கோங்க. காலையில் போய் எல்லாரும் பண்ணும்பொழுது என்ன ஆகும், ஏதாவது இஷ்யூ வரும், சர்வர் இஷ்யூ வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுன்னா கரெக்டாக இது பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி உங்கள் ஃபோல்டரில் வச்சுக்கோங்க. காலையில் எல்லோரும் பிரிண்ட் அவுட் எடுத்துருங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வராமல் கண்டிப்பாக வரக்கூடாது, எப்படியாவது போராடி கொண்டு வந்துடுங்க. Wish you all the best. Thank you. எல்லோரும் எக்ஸாம் நல்லா எழுதுங்கம்மா. அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து நன்றி பாராட்டுகிறேன். எல்லாரும் எழுதி நல்லா எழுதுங்க. தேர்வு வந்தால் வாழ்த்துக்கள். நன்றி.